பாட்டு போடுற அப்பப்போ அப்போ ஆஃப் பண்ணிக்க. எதில் கனெக்டாக இருக்குது? ஒவ்வொரு இதில் கனெக்ட் ஆகி ஏன்டா அப்பப்போ ஆஃப் ஆகுது?
இரண்டாம் பரிசு அன்பளிப்பு திரு கிருஷ்ணன் அவர்கள்.
டிவி எடுத்து உள்ளக்கி, டிவி எடுத்து உள்ளக்கி.
அப்படியே பாயிண்ட் எப்படி
ஆ பாயிண்ட் போட முடியாது இப்போதைக்கு. பாயிண்ட் இதிலே மாற்றிடலாம்.
இதில் மாட்டிட்டு அவங்களே சொல்லணுமோ நம்ம?
ஆமாம் ஆமாம், சொல்லிக்கிறோம். அவர் சொல்லிடுவார்.
ஏதாவது ட்ரை பண்ணி பாரு, எவன்கிட்ட இருக்காண்டு இந்த மாதிரி
இருக்க நான் புதுசாக எடுத்து அதில்
சென்சார் டிவி சென்சார் ரிமோட் இருந்தால் கூட போதும்டா.
பரிசு விவரம். முதல் பரிசு அன்பளிப்பு திரு டாக்டர் VK Rajiv, மாவட்ட மருத்துவ அமைப்பாளர், தமிழக வெற்றி கழகம். இரண்டாம் பரிசு அன்பளிப்பு 20,000 திரு கிருஷ்ணன் அவர்கள், குஞ்சரம்மாள் அறக்கட்டளை, வள்ளிமாடன் வலசை. மூன்றாம் பரிசு அன்பளிப்பு 15,000 இன்ஜினியர் சிவபிரகாஷ் அவர்கள், திருப்புல்லாணி கிழக்கு ஒன்றிய செயலாளர், தமிழக வெற்றி கழகம். நான்காம் பரிசு அன்பளிப்பு என் சபிபாலா, அண்ணா நகர், கீழக்கரை. நான்காம் பரிசு அன்பளிப்பு திரு சபிபாலா, ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி செயலாளர், விடுதலை சிறுத்தை கட்சி, தேவேந்திர குல வேளாளர் இளைஞர் எழுச்சி பேரவை. ஐந்தாம் பரிசு அன்பளிப்பு திரு கோபி, வள்ளிமாடன் வலசை அவர்கள். ஆறாம் பரிசு அன்பளிப்பு ஏஜிஎஸ் ஹோட்டல் அருள்ராஜ், திமுக இளைஞரணி ஒன்றிய செயலாளர். ஏழாம் பரிசு அன்பளிப்பு திரு முருகதாஸ் அவர்கள், மஞ்சன மாரியம்மன் கோவில். எட்டாம் பரிசு அன்பளிப்பு சத்தீஸ்வரன் வினிதா, பேராவூர். எங்களுக்கு சிறப்பு பரிசு அன்பளிப்பு அளித்த திரு 15,000 அப்சல் தமிழ் ஷேக் சரத் தர்ஷன், வெண்குளம். எங்களுக்கு சிறப்பு பரிசு 10,001 வழங்கிய சிவந்தி வை அதிசய பாண்டி, நிறுவன தலைவர், கருஞ்சிறுத்தை மக்கள் இயக்கம், தமிழ்நாடு. சிறப்பு பரிசு 10,001 அன்பளிப்பளித்த GS பு கணேசன், ஒன்றிய துணை அமைப்பாளர், KKK வலசை. சிறப்பு பரிசு 7,001 அன்பளிப்பளித்த வள்ளிமாடன் வலசை கிராம தலைவர் ஜெயராஜ். சிறப்பு பரிசு அன்பளிப்பளித்த கே ஜெயபால், வள்ளிமாடன் வலசை 5,001. 5,001 நெப்போலியன் கெசியா டிராவல்ஸ், வள்ளிமாடன் வலசை. சிறப்பு பரிசு திரு தர்மன் அவர்கள், வள்ளிமாடன் வலசை.
We Muniyasamy 5001 வீரன் வலசை சிறப்பு பரிசு அன்பளிப்பு. சிறப்பு பரிசு அன்பளிப்பு விவேக் ஆதித்யன் காஞ்சிரங்குடி. சிறப்பு பரிசு அன்பளிப்பு அருண் பள்ளப்பச்சேரி. சிறப்பு பரிசு அன்பளிப்பு அருண் குமார் பேராவூர். சிறப்பு பரிசு அன்பளிப்பு சுரேஷ் பாண்டியன் மாவட்ட செயலாளர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இந்திரா நகர். சிறப்பு பரிசு அன்பளிப்பு திரு பழனிக்குமார் எம்ஜிஆர் ரசிகர் மன்ற செயலாளர் KKK வலசை. சிறப்பு பரிசு அன்பளிப்பு AM Shanmuga Sundaram Ramanathapuram. எங்களுக்கு சுழல் கோப்பை அன்பளிப்பளித்த கார்த்திகேயன் மற்றும் Vijayakumar time to kids play school Ramanathapuram மற்றும் சிறுகிளி சின்னப்பாளையந்தல் கபடி குழு சுழல் கோப்பை அன்பளிப்பு சின்னப்பாளையந்தல் மற்றும் சிறுகிளி சின்னப்பாளையந்தல் சீதகாதி கபடி குழு கும்பிடு மதுரை. வேற அவ்வளவுதானே?
வாய்ப்பில்லை. ஆனால்.
மேலே வீட்டில் தான் கிடக்கு, ஆனால் தேட முடியல.